ஹாய், இன்றைக்கி வீடியோவில் ஏழு மாத குழந்தைக்கு சத்து மாவு எப்படி ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். ஸோ எல்லா இன்க்ரீடியண்ட்டுமே வந்து குழந்தைங்களுக்கு செமிக்காது, செமிக்கக்கூடிய பொருள்களை வச்சு தான் நம்ம இந்த சத்து மாவு செஞ்சுருக்கோம். எங்கள் ஆச்சி வந்து எங்களுக்கு இது ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தாங்க. இதில் நம்ம எக்ஸ்ட்ரா என்னென்னா இந்த வால்நட் அண்டு மக்கானா தான் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கோம். மற்றபடி எல்லாமே அந்த ஓல்டு மெத்தடில் தான் பண்ணியிருக்கு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஜவ்வரிசி ஆட் பண்ணியிருக்கு. ஜவ்வரிசிலேருந்து எல்லா இன்க்ரீடியண்ட்டோட அளவையும் நான் மேலே மென்ஷன் பண்ணியிருக்கேன், நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கலாம். ஸோ நான் எல்லாமே நம்ம வந்து வறுத்துட்டு நல்லா பொரியிற அளவு வறுத்து அதை வந்து பிடைச்சி எடுக்கிறப்ப தான் நமக்கு அதில் உள்ள தூசி எல்லாமே வந்து அதுலேருந்து ரிமூவ் ஆகி வரும். ஃபஸ்ட்டே நம்ம புடைச்சோன்னா அந்தளவு தூசி ரிமூவ் ஆகுமான்னு தெரியாது. பட் ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம புடைக்கிறப்போ ஈஸியாக தூசி எல்லாமே வந்துடும். சிக்ஸ் மந்த் வரைக்கும் நான் நிமலனுக்கு வந்து அரிசி கஞ்சி தான் கொடுத்தேன். இப்போ தான் வந்து இதை நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். உங்களுக்கு அரிசி கஞ்சியோட ரெசிபி வேணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் வந்து அரிசி கஞ்சின்னு நீங்கள் மென்ஷன் பண்ணிங்கன்னா நான் நெக்ஸ்ட்டு அந்த வீடியோவும் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். வால்நட் கூட அப்படி தான் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு பிடைச்சி எடுக்கணும். அப்போ தான் அது மேலே இருக்க ஸ்கின் எல்லாமே ரிமூவ் ஆகி வரும். ஸோ இதையுமே வந்து நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து பிடைச்சி எடுக்கிறப்ப ஈஸியாக வந்து அது மேலே இருக்கிற டஸ்ட்டெல்லாம் ரிமூவ் ஆயிரும். எல்லா இன்க்ரீடியன்ஸோட அளவையுமே நான் மேலே மென்ஷன் பண்ணியிருக்கேன், நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கோதுமை தான், நம்ம நார்மலாக கோதுமை மாவு யூஸ் பண்ணுறோம்ல, அந்த கோதுமை தான் எடுத்துருக்கு. இதுவும் நல்லா பொரிஞ்சு வரணும். நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறப்பே தெரியும் எவ்வளோ தூரம் நல்லா பொரிஞ்சு வருதுன்னு. ஸோ அவ்வளோ தூரம் நமக்கு பொரிஞ்சு கிடைக்கிறப்ப தான் நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்குறப்போ அதோட டேஸ்ட் வந்து ஸ்மெல் வந்து உண்மையாக சொல்கிறேன், நல்லா வந்து நம்ம மாவை கிண்டுறப்பே அவ்வளோ ஒரு ஸ்மெல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து நான் கருப்பு கவுனி அரிசி தான் எடுத்திருக்கேன். இதுவும் வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். நீங்கள் நல்லா பார்க்கலாம், பார்த்தா அது வந்து நல்லா வெள்ளை வெள்ளையாக வந்து நல்லா பொரிஞ்சு வரது தெரியும். அந்த அளவு நல்லா பொரிய எடுத்துக்கிட்டு அப்புறமா நம்ம வந்து புடச்சி எடுத்துட்டோம்னா அதில் இருக்க டஸ்ட்டெல்லாம் நல்லா ரிமூவ் ஆயிரும். புடச்சி தான் நம்ம சேர்க்கணும், ஏன்னா இல்லைன்னா அதில் கொஞ்சம் கல் இதுங்கெல்லாம் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ நல்லா புடச்சி எடுத்துருங்க. அப்புறமா இது கூட ஆட் பண்ணுங்கள். நம்ம சாப்பிட்டு பார்க்குறப்பே தெரியும் பொறு பொறுன்னு நம்ம சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்தளவு பொரிய விட்டு எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு நான் என்ன எடுத்திருக்கேன்னா கம்பு தான் எடுத்திருக்கேன். இந்த கம்பு வந்து நல்லா அந்த சோளம் மாதிரி பொரிஞ்சு வரும். எல்லாமே பொரிய தேவையில்ல, ஓரளவு பொரிஞ்சு வந்து வாசனை வர்றப்ப நம்ம வந்து இதையும் நல்லா பிடைச்சி எடுத்துக்கிட்டோம்னா அப்போ தான் நமக்கு வந்து அந்த மாவு வந்து அரைக்கிறப்பவும் ஈஸியாக வந்து மிஷினில் அரைக்க கிடைக்கும். நெக்ஸ்ட்டு தெனை அரிசி எடுத்திருக்கு. இந்த தெனை அரிசி அடுத்து ஆட் பண்ணுற எல்லா அரிசியும் கொஞ்சம் ஒரே மாதிரி தான் இருக்கும், ஆனால் நேம் எல்லாமே கொஞ்சம் வேறு வேறு தான். ஸோ அதையும் நீங்கள் நல்லா பார்த்து வாங்கிக்கோங்க. நான் எல்லா ஐட்டமோட நேமும் வந்து மேலே மென்ஷன் பண்ணியிருக்கேன்.
அதோட நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு நான் வந்து குதிரைவள்ளி அரிசி யூஸ் பண்ணியிருக்கேன். அதுவும் சேம் அளவு தான். எல்லா அரிசி குதிரைவள்ளி வரகு எல்லாமே சேமாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து எல்லாமே ஒரே மாதிரி இருக்குதுன்னு நினச்சிடாதீங்க, எல்லாம் வேறு வேறு தான். நெக்ஸ்ட் நான் கேழ்வரகும் அதே அளவு தான் ஆட் பண்ணியிருக்கேன். அதுவும் நல்லா பொரியிற அளவு நீங்கள் இதில் பார்க்குறப்பே தெரியும், கேழ்வரகு வந்து கலர் சேஞ்ச் ஆகிற அளவு நல்லா வறுத்து எடுத்துக்கணும்.
ஒவ்வொரு வாட்டியும் புடைக்கும் போது.
அதுக்குன்னு அது கருகிடக்கூடாது. நெக்ஸ்ட் நான் வந்து ரெட் கலர் அரிசி தான் எடுத்திருக்கேன், சிவப்பு அரிசி எடுத்திருக்கேன். இதுவும் நல்லா வந்து நல்லா பொரியிற அளவு வறுத்து எடுத்துட்டு நம்ம பிடச்சி எடுத்துக்கிடணும்.
ஆ சரி, நான் ஒன்னதுல அந்த சட்டையில இருக்கிற பார்த்து எடுத்தேன்.
நம்ம நல்லா வந்து பொரியிற அளவு வறுத்து எடுக்கிறப்ப தான் மிக்சியில் நம்ம வெளியே கொடுத்து அரைச்சி வாங்குறப்போ நல்லா அரைப்படும். இல்லைன்னா ரொம்ப திப்பி திப்பியாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ பார்த்து நல்லா பொரியிற அளவு எடுத்துக்கோங்க. அதுக்குன்னு கருகிறவும் கூடாது. இந்த அளவு நல்லா பொரிஞ்சு ஒரு வாசனை வரும். வாயில் போடுறப்ப நமக்கு கடித்து சாப்பிட ஈஸியாக இருக்கும். அந்த அளவு பொரிய வச்சு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் நான் என்ன எடுத்திருக்கேன்னா முந்திரி தான் எடுத்திருக்கேன். முந்திரியை கொஞ்சம் நம்ம பார்த்து தான் நம்ம வறுத்து எடுக்கணும். ஏன்னா நம்ம கிளறாமல் விட்டுட்டோம்னா அது கருகிறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. ஸோ அதை நம்ம கொஞ்சம் பார்த்து ப்ரௌன் கலரில் வரளவு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க.
வரலாமா?
அதுவும் நம்ம எல்லா இன்க்ரீடியன்ஸையும் நம்ம உடச்சி தான் எடுத்துக்கிறோம்.
அது ஒரு முட்டை தானே?
நெக்ஸ்ட் நான் வந்து பாதாம் ஆட் பண்ணியிருக்கேன்.
அது மோன் செலக்ட் பண்ணாங்க நினைக்காத.
எல்லாமே ஹண்ட்ரட்
ஒண்ணு கொடுத்தா அதே தாக்கணும் அதுல
சரி, இந்த
கிராம்ஸ் தான் வந்து
உட்காந்து.
வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு.
எடுத்திருக்கு. பாதாமே நல்லா பாதாம்லாம் நல்லா வெடித்து வரும். கொஞ்சம் அந்த சீடு வந்து கொஞ்சம் உடையும், உடையிற சவுண்டு நமக்கு கேட்கும். அந்த அளவு நம்ம அந்த பாதாமையும் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு இந்த அளவு எடுத்துக்கோங்க. இது மாதிரி எடுத்துகிட்டு அதையும் பிடச்சி எடுத்துக்கிறோம். நெக்ஸ்ட்டு நான் வந்து பிஸ்தா ஆட் பண்ணியிருக்கேன். பிஸ்தாவும் சேம் பாத இது முந்திரி மாதிரி வந்து கொஞ்சம் வேகமாகவே வந்து கருகிறதுக்கு சான்ஸ் இருக்குது.
ஒட்டுனா தெரியாதுல்ல.
ஸோ கை எடுக்காமல் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கிறப்ப தான் அது வந்து கருகாமல் இருக்கும். இல்லைன்னா நமக்கு மாவோட டேஸ்ட்டு வந்து மாறிடும். இதுலேயும் கொஞ்சம் அந்த மேலே தோல் எல்லாமே கொஞ்சம் இதாகி வரும். அதையும் நல்லா புடச்சி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் நான் மக்கானா, இதுனா நம்ம பழைய காலத்தில் யூஸ் பண்ணாத ஒரு பொருள் வந்து இந்த மக்கானா. மக்கானா வால்நட். நம்ம எக்ஸ்ட்ரா அந்த மக்கானா வால்நட் தான் சேர்த்துருக்கோம். மக்கானாவையும் நம்ம கையெடுக்காமல் கிளறணும். இல்லைன்னா அதுவும் கருப்பாக வந்து நம்மளோட கடாயில் ஒட்டிக்கிடும். ஸோ அதை ஃப்ரை பண்ணிவிட்டு அதை லைட்டாக தொடச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா அது கொஞ்சம் பிளாக் பிளாக்காக இருக்கும். நெக்ஸ்ட் நான் உடச்சக்கடலை தான் எடுத்திருக்கேன். அதுவும் நல்லா ஒட்டாத அளவு, அதுவும் ஏன்னா வேகமாக ஒட்டுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதுவும் நம்ம கையெடுக்காமல் நல்லா கிளறி விட்டு நம்ம கொஞ்சம் ப்ரௌன் கலரில் வர அளவு வறுத்து எடுத்துக்கிறோம். ஃபைனலாக தான் நம்ம சாப்பாடுக்கு யூஸ் பண்ணுறோம்ல புழுங்கல் அரிசி, அதுதான் நான் எடுத்திருக்கேன். பச்சரிசி எதுவும் இல்லை. நார்மலாக நம்ம வந்து சாப்பாடுறதுக்கு யூஸ் சாப்பிட யூஸ் பண்ணுற அந்த அரிசியை தான் எடுத்திருக்கு. அதுவும் நல்லா நான் வறுத்து எடுத்தாச்சு. ரொம்ப ப்ரௌன் கலரில் தேவையில்ல, நார்மலாக பொரிஞ்சு வர அளவு இருந்தால் போதும். ஸோ அந்த அளவு நான் வறுத்து இந்த அரிசியவும் எடுத்துக்கிட்டேன். இதையும் நல்லா பிடைச்சி எடுத்துக்கோங்க. எதுலேயுமே டஸ்ட் இருக்கக்கூடாது நம்ம குழந்தைக்கு கொடுக்குறனால. ஸோ நம்ம மோஸ்ட்லி நம்மளால் முடிஞ்ச அளவு தூசி கல் இருக்கிறத நம்ம எவ்வளோ தூரம் அவாய்ட் பண்ண முடியுமோ பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது.
கடைசியாக தான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, வால்நட்டை வந்து நல்லா ஆற விட்ட பிறகு இந்த மாதிரி நிறைய தூசி வரும், அது மேலே இருக்க தோல்லாம். ஸோ அது எல்லாத்தையும் நல்லா நம்ம காய வச்சு பிழைச்சி எடுக்கிறப்ப தோஸ் தோல் எல்லாம் ஈஸியாக ரிமூவ் ஆயிரும். லாஸ்ட்டாக நம்ம ஃபேன் காற்றுல ஒரு அரை மணி நேரம் ஆற வச்சு நம்ம இதை எடுத்துக்க போகிறோம் எல்லா நட்ஸையும். நெக்ஸ்ட்டு நம்ம என்ன என்னென்னா மில்லில் கொடுத்து அரைச்சி தான் எடுத்துக்க போகிறோம். இதை நான் நல்லா ஒரு பேஸ்கெட்டு ஒரு எடுத்துட்டு அதில் தான் நான் வந்து எல்லாத்தையும் நான் வந்து கொட்டி எடுத்துக்கிட்டேன். நான் நல்லா காய வச்சுட்டு நான் மார்னிங் தான் வந்து அரைக்கவே நான் கொண்டு போனேன். எங்கள் அண்ணன் பையன்கிட்ட தான் கொடுத்து விட்டேன். ஸோ நம்ம வீட்டுக்கிட்டே தான் வந்து மிஷின் இருக்குது. நல்லா ஆற வச்சு அவங்கக்கிட்டே நம்ம சொல்லி கொடுக்கணும், இந்த மாதிரி குழந்தைக்கு கொடுக்குற சத்து மாவு தான் நாங்கள் அரைக்க போகிறோன்றப்போ நமக்கு தனியாக அதுக்குன்னு மிஷினில் ஒரு தனி மிஷின் வச்சுருப்பாங்க. ஸோ அதில் நமக்கு வந்து நல்லா வந்து அரைச்சி எடுத்து கொடுத்துருவாங்க. இல்லைன்னா நமக்கு கோதுமையோ இல்லை வேறு ஏதாச்சும் மிளகாய் பொடி அரைச்சதில் நமக்கு அரைச்சி தர சான்ஸ் இருக்குது. நம்ம கொடுக்குறப்பயே நம்ம சொல்லி குழந்தைக்கு இது பண்ணுறது. ஸோ அதுக்குன்னு தனியாக மிஷின் வச்சுருப்பாங்க. அதில் நமக்கு நல்லா அரைச்சி கொடுத்துருவாங்க. நம்ம இதையுமே என்ன பண்ணணும்னா நல்லா வந்து ஆற வச்சு தான் நம்ம வந்து பாக்ஸில் ஏர்டைட் கண்டெய்னரில் நம்ம எடுத்துக்கணும். இது வந்து நான் இப்போ அரைச்சிருக்கிறது ஆறு மாதத்துக்கு வரும். இதோட காஸ்ட் எவ்வளோ ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுபத்தி ஒம்பது ரூபா ஆச்சு. அரைக்கிறதுக்கு ஒரு அறுபது ரூபா ஆச்சு. ஸோ நமக்கு வந்து ஆயிரத்தி இரநூறுவாய்க்குள்ளே முடிஞ்சிருச்சு. திருப்தியாக கொடுக்கலாம். நம்ம கடையில் வாங்கி எப்படி ஆட் பண்ணாங்களோ என்ன கொடுத்தாங்களோ அப்படின்ற பிரச்சனையே இல்லாமல் திருப்தியாக நம்ம கையால் நம்ம சத்தாக செஞ்சு கொடுத்தோன்ற ஒரு நிம்மதி இருக்கும். ஆறு மாதத்துக்கு வரும். நல்லா ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு மூடி வச்சுருங்க. நான் இதில் வந்து இந்த பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஆட் பண்ணி ஒரு பத்து நிமிஷத்துக்கு குறையாமல் இதை நம்ம கிண்டணும். அப்போ தான் நமக்கு வேகும். பசங்களுக்கு வந்து வயிறு திம்முன்னு இல்லாமல் கொஞ்சம் வேகமாக நல்லா செமிக்கும். நம்ம டக்குன்னு நம்ம கிண்டிட்டா கூட கெட்டியாக வரும்.
ம், போதும்.
பட் நம்ம வந்து பத்து நிமிஷத்துக்கு குறைவு இல்லாமல் இதை வந்து நல்லா கிண்டி எடுத்து இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வந்த பிறகு ஒரு கொஞ்சம் நிறையாவே கீயை ஆட் பண்ணி குழந்தைங்களுக்கு நிறைய கீயை கொடுக்கலாம். நல்லா போதுமான அளவு தாராளமாக நெய்யை ஆட் பண்ணி ஸ்டவ்வை ஆஃப் ஆஃப் பண்ணிடணும். நல்லா ஆற வச்சுட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்குறப்ப நல்லா சாப்பிடுவாங்க.
ம்.
நிமலன் உண்மையாகவே நல்லா சாப்பிட்டான் விரும்பி. ஏன்னா நம்ம கிண்டுறப்பயே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு.
நல்லா இருக்காயா?
பாய். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.